ராத்திரில வடை தின்னக்கூடாது. ராத்திரில வடை தின்னக்கூடாது.
சொல்லிட்டீங்களா?
ஆ?
அதையும் தெரியும்.
எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு பலமுறை அன்னதானங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் பண்ருட்டி சுகந்தி போட்டோ ஸ்டூடியோ உரிமையாளர் இ நாராயணன் ஐயா அவருடைய செல்லப்பிள்ளையும் சுகந்தி அம்மா அவருடைய செல்லப்பிள்ளையும் தேவேஸ்வரி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரவு டிஃபன் அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். தேவேஸ்வரி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று தேவேஸ்வரி நல்ல கல்வி அறிவினை பெற்று சமூக அக்கறை உள்ள பிள்ளையாகவும் சமூக சிந்தனை உள்ள பிள்ளையாகவும் வளம் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று நாராயணன் ஐயா அவர்களும் சுகந்தி அம்மா அவர்களும் அவருடைய பிள்ளை தேவேஸ்வரி அவர்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். இவர்கள் அனைவரும் நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்பட்டு வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் பெற வேண்டும். இவர்களுக்கு கஷ்டங்கள் நீங்கப்பட வேண்டும், துன்பங்கள் நீங்கப்பட வேண்டும், நல்ல வருமானங்களை பெற்று பெரு செல்வங்களோடு வாழ இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று தேவேஸ்வரி நல்ல கல்வி அறிவினை பெற்று வாழ்க்கையில் சமூக அக்கறை உள்ள பிள்ளையாக வளம் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என தேவேஸ்வரி அவர்களை மனரா மனதார வாழ்த்தி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.
இரு வரேன், அண்ணாண்ட போய்.
குச்சி எடுத்து வரலாம்.
இந்த ரெண்டு போடு எனக்கு.
ம்
போடு. ஆ சூப்பரா. முதல் குச்சி ஒன்று சூப்பர், ரெண்டாவது வந்து சூப்பர். அங்கேயே நான் போட்டு விடுறோம். சோறு பண்ண போடு வச்சு.
ஏன் என்ன பண்ணுறது?
நாளைக்கு. இப்போ நான் சாப்பிட மாட்டேன்.
நாளைக்கு
இந்த அப்படியே எடுத்து வச்சிருப்பாங்க.
இன்ன வரைக்கும் இந்த வெளில வச்சா
யார்
வெளில தான்.
எல்லாரும் ஏன் போய்
ம் ம்.
கவர் என்ன இது?
போட்டு வச்சு
பொடி.
போதும் போதும் போதும். அது இதுல வேணாம்பா, இன்னும் குத்திட்டு சுட வச்சு சா இந்த சட்னி வேணாம் எனக்கு. இன்னும் குத்து பாருங்க.
தெரியும்.
ம்.